உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர். அவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சார்பாக இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்குது. அவருக்கு இரண்டு லட்சம் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், அம்மாவின் சின்னம், தாய் குலத்தின் சின்னம், விவசாயியின் சின்னம், தொழிலாளியின் சின்னம், வெற்றி சின்னம். வாக்களிப்பீர் இரட்டலைக்கு. திரு ஸ்டாலின் அவர் பகல் கனவு கொண்டு இருக்கார். எங்க பார்த்தாலும் பேசிட்டு இருக்கார். பாவம், மக்களுடைய எழு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்ற தலைவர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே. நாளுக்கு நாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு மக்களிடத்திலே பெருவாரியாக இன்றைக்கு எழுச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நான் இதுவரை ஒரு முப்பத்தி நாலு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு வந்திருக்கின்றேன். எல்லா இடங்களிலுமே மக்கள் வெள்ளம் அலைமோதி எங்கே பார்த்தாலும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சியளிக்கக்கூடிய காட்சியில் பார்க்கிறோம். ஆக இந்த கூட்டமே நம்முடைய வெற்றி வெற்றி வேட்பாளருடைய வெற்றி பெறுவதற்கு சான்று. என்ன சில பேர் பேசுறாங்க, அண்ணா திமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இருக்காதான், வேற எங்க போவோம்? அண்ணா திமுக எங்க தான் இருக்கா, காணாம போகுமா? நான் ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு யார் காணாம போகணும் மக்கள் முடிவு செய்வாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்விழா கண்ட கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, ஐம்பது ஆண்டு காலம் நிறைவு செய்த கட்சி. மதுரையில பிரம்மாண்டமான நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில மாநாடு நடத்துறோம். அந்த மாநாடு இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற மாநாடாக அமைஞ்சது. அது கூட சில பேருக்கு புரியாம ஏதாவது வெய்ய காலத்துல உஷ்ணம் அதிகமா ஏறி போச்சாட்டு இருக்குது. அதனாலதான் இப்படி எல்லாம் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதை கட்டி காத்தவர் புரட்சி தலைவி அம்மா. இருவரும் தலைவர்களும் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது தெய்வத்தினுடைய அருள் ஆசியோடு இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி என்பதை மறந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தெய்வ சக்தி உள்ள கட்சி. இந்த கட்சி யார் அழிக்க நினைத்தாலோ அல்லது முடக்க நினைத்தாலோ உடக்க நினைத்தாலோ உடைக்க நினைத்தாலோ அவர்கள் காற்றோடு கரைந்து போய்விடுவார்கள். இதுதான் வரலாறு. இந்த கட்சி எத்தனை பேர் எதிர்த்து பார்த்தாங்க. இருக்கிற இடம் தெரியுதா? தெரியுதுங்களா? எங்க போனானே தெரியல. சில பேர் பழத்தை தூக்கி திரிகிறாங்க. அது யாருன்னு நீங்களே தெரிஞ்சுங்க. ஆக அண்ணா திமுகவை நம்பியவர்கள் கெட்டு போன சரித்திரம் கிடையாது. அண்ணா திமுக அழிக்கின்றவர்கள் அழிந்து போகின்ற சரித்திரத்தான் வரலாறு பார்க்கின்றோம். செலவு பண்ணலாம். கழுத்துல செயின் இருக்குது, உடனடியா போங்க, தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியில நகையை வையுங்க, பணத்தை வாங்க, ஜாலியா செலவு பண்ண. ஆகா, திரு ஸ்டாலினுடைய மகனே சொல்லிவிட்டாரே அப்படின்ட்டு வேக வேகமா போய் நம்முடைய தாய்மார்கள் பெண்களை கழுத்துல போட்டுருக்க செயின், காதுல போட்டுருக்க தோட்டை கொண்டு போய் கூட்டுறவு அமைப்புல அதை வச்சு பணத்தை வாங்கி செலவழிச்சுட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதியானவருக்கு தான் அந்த கடன் தள்ளுபடி, அந்த நகை பணம் தள்ளுபடிட்டார். நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் திமுக தலைவர் ஸ்டாலினை நம்பி, உதயநிதி ஸ்டாலின் நம்பி, திமுக தேர்தல் அறிக்கை நம்பி இன்றைக்கு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கூட்டுறவு நகை வைத்து பணத்தை வாங்கி செலவு செஞ்சுட்டாங்க. இன்றைக்கு பதிமூணு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி, பதிமூணு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி. மீதி முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தாங்கள் வாங்கிய பணத்தை வட்டியோட திருப்பி செலுத்த வேண்டும். எப்ப உன்னை யாரப்பா கேட்டா? யாராவது நகை கொண்டு போய் வச்சு பணத்தை பெறவேன்னு யாராவது கேட்டோமா?
திமுக தலைவர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய பேச்சை நம்பித்தானே நான் கூட நகையை வச்சு பணத்தை வாங்கி செலவழிச்சிட்டோம். நீங்க நடுத்தருக்கு வந்துட்டாங்க. அழகா தோடு போட்டிருந்தாங்க, அழகா செயின் போட்டிருந்தாங்க. ஆக ரெண்டும் இழந்து விட்டார்கள் இந்த ஆட்சியில.
போட்டு அப்புறம் காமனாக இருக்கும்.
இதுதான் திமுக கொடுத்த பரிசு மக்களுக்கு. காலையில் கண் விழித்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய கட்சிக்காரனால் என்ன பிரச்சனை வந்து விடுமோ என்ற அச்சத்தில் கண் விழிக்கிறேன் என்கிறார். இது நாம சொல்லல, திமுக தலைவர் சொல்றாரு அவருடைய பொதுக்குழு கூட்டத்துல. அப்படின்னா அந்த கட்சிக்காரன் எப்படி அராஜகத்தில் ஈடுபட்டார் என்பதை நிரூபணமாயிட்டது. அவரே சொல்லிட்டார், நாம சொல்ல வேண்டியதில்லை. நாம சொன்னா கூட நம்ம மேல என்ன எதிர்கட்சி குற்றம் சுமத்துறான்னு சொல்லுவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைவரே அவருடைய கட்சிக்காரனை பற்றி நன்கு தெரிஞ்சிருக்கார். ஆகவே அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு நிர்வாகிகள் இந்த போதைப் பொருளை ஈடுபட்டு வெளிநாட்டுக்கு கடத்துறாங்க. கஞ்சா போன்ற போதைப் பொருளை தமிழகத்திலே நடமாடுவதற்கு துணை நிற்கிறாங்க. அதை தடுக்க வக்கில்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின். இன்னொரு கூட்டத்தில் பேசுறாரு. நேற்றைக்கு நேற்றைக்கு ராகுல் காந்தி கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூரா கோயம்புத்தூர் தாங்கப்பா கோயம்புத்தூர்ல வந்து திரு ராகுல் காந்தி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல வேட்பாளர் அறிமுகம் செஞ்சு பேசுறாங்க. திரு ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில திருமதி சோனியா காந்தி அம்மையாரும் திரு ராகுல் காந்தியை வச்சுக்கிட்டு அப்ப ஸ்டாலின் பேசினாரு. அடுத்த பிரதமர் ராகுல் காந்தியினார் சொன்னதுதான். ஒவ்வொரு தேர்தலையும் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்தது. அந்த அளவுக்கு நாடாளுமன்ற வெற்றி பெற்று எதிர்கட்சி அந்தஸ்துல வந்தாங்க. இந்த ராசியான மனிதர் எந்த நேரத்துல சொன்னாரா தெரியல, ஆட்சிக்கு வருவானாங்க எதிர்கட்சி அந்தஸ்தா போயிட்டு காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்து இழந்துடுது. இன்றைய தினம் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய செல்வாக்கை ஸ்டாலின் இழந்து விட்டார். அதனால இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை வைத்து அதில வெற்றி பெற பார்க்கிறார். ஏன்னா இவருக்கு மக்களிடத்தில் ஆதரவு குறைந்து விட்டது. இந்த மூன்றாண்டு கால விடியா திமுக ஆட்சியில மக்கள் பட்ட துன்பம் வேதனைகள், அதனால திமுகவுக்கு மக்கள் இன்றைக்கு செல்வாக்கு இழந்த காரணத்தினால இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுல போய் ஸ்டாலின் தன்னை முன்னிலைப்படுத்திட்டு இருக்கிறார். இதுதான் இப்போ நடக்கிற நிலவரம். அது மட்டும் இல்ல, எப்ப இந்தியா கூட்டணி என்ற அமைப்பை ஏற்படுத்தினாரோ, இவர் எப்ப முன்னிலைப்படுத்த முற்பட்டாரோ அப்பவே நிதிஷ்குமார் வெளியே போயிட்டார். நிதிஷ்குமார் வெளியில போயிட்டார். அப்படி ராசியான மனிதர் அந்த கூட்டத்தில் இருந்தாவே வெளியில் போயிட்டாங்க. இரண்டாவது, அதுல இருபத்தி ஆறு கட்சி இருந்தது, ஒரு நாலஞ்சு கட்சி வெளியே போயிட்டுது.
ஆக இந்தியா கூட்டணி இன்னைக்கு பலவீனமா இருக்குது. அது யார் காரணம்? நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ஸ்டாலின் அதுல அங்கம் வைக்கின்ற காரணத்தினால, ராசியான மனிதர் அதுல இடம்பெற காரணத்தினால எல்லாம் ஒன்னா போயிட்டு இருக்குது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கனவு பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களும் கூட்டணி ஏற்படும். அதோட இன்னொன்றையும் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி எதுக்க மாட்டேங்கிறாரு, எதுக்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன துப்பாக்கி தூக்கிட்டே போய் சுட முடியவில்லை. ஏயா, கூட்டணியில் இருந்தோம், கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம், கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம். கூட்டணியில் இருக்கின்ற வரை அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தோம். கூட்டணியில் வெளியே வந்த பிறகு அந்த பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சி செய்கின்ற ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மக்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய திட்டங்கள், இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படக்கூடிய திட்டங்கள் கொண்டு வந்தால் எதிர்த்து முறியடிக்கக்கூடிய தில்லு திராணி அதிமுக தான் இருக்குது. உன்ன மாதிரி கோழை கோழையான கட்சி கிடையாது அதிமுக. வீரம் மிகுந்த கட்சி அதிமுக. தொண்டை நிர்வாகி இருக்கிறாங்க. உங்களை போல எதிர்கட்சி இருக்கின்ற பொழுது, பிரதமர் வருகின்ற பொழுது கோ பேக் மோடி, கருப்பு கொடி காட்டுவாங்க, கருப்பு பலூன் விடுவாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு welcome Modi, welcome Modi. இப்படி ஒரு முதலமைச்சர் இந்தியாவில எங்கேயுமே பார்க்க முடியாது, தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியுது. ஆக இப்படி கோழைத்தனமாக இருந்து கொண்டு எங்களை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை ஸ்டாலினுக்கு. அதிமுக பொறுத்த வரைக்கும் எதுக்கின்ற நேரத்தில் எதிர்ப்போம், மக்களுக்கு நல்லது செய்யும் போது பாராட்டுவோம். இது அதிமுகவுடைய ஸ்டைல். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்கள் வருகின்ற பொழுது அதை வரவேற்கணும். அப்பதானே மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற முடியும். ஆனா திமுக அப்படி இல்லை. ஊழலை மறைப்பதற்கு திரு மோடி வருகின்ற பொழுதெல்லாம் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுப்பாங்க. இல்லைன்னா பல மாநிலத்துல பாக்குறோம்ல, அது மாதிரி இங்க நடந்து போயிரும் என்று ஸ்டாலின் பயந்து நடுங்கிட்டு இருக்காரு. உங்க மாதிரியே நாங்க இருக்கிறோம். நாங்க கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டோம்ல, அப்புறம் ஏன் எங்களை பேசிட்டு இருக்கிறீங்க? கள்ள கூட்டணிங்கிறீங்க, என்னென்னலாம் பேசுறீங்க. ஆமா, அது உங்களுக்கு பரம்பரை வியாதி, அப்படித்தான் இருக்கும். பரம்பரை வியாதி. இப்படிப்பட்ட வார்த்தை ஒரு முதலமைச்சர் இருந்து முதலமைச்சர் இருந்து வரலாமா? அசிங்கம் இல்ல? நான் வைக்கின்ற பதவிக்கு இன்றைக்கு மாசு ஏற்படுத்துகிறார்ல. ஆக ஒரு தலைவர் என்றால் அதுக்கு தகுந்த மரியாதை இருக்க வேணும். அதையெல்லாம் கிடையாது.
ஆக, எப்படி எந்த நேரத்தில் என்ன பேசுதுன்னே தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் பாரதிய ஜ- பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கணும் போது நம்மள நிறைய விமர்சனம் பண்ணாங்க. வெளியில வந்த பிறகு அவருக்கு என்ன செய்யுதுன்றே தெரியல. இன்றைக்கு பிரத்தின் விளிம்பில் இருக்கிறார் ஸ்டாலின். ஆகா, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தா இந்த தேர்தல் நாம் ஜெயிச்சிருக்கலாம் அப்படி மனக்கோட்டை கட்டிட்டு இருந்தார். அதையெல்லாம் தூள் தூள் ஆகிவிட்டது. நாம் பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகியதும் அவருக்கு ஒரு ஷேக் அடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. கரண்ட் தொட்டா எப்படி ஷேக் அடிக்குமோ அது மாதிரி அந்த நிலைமையில தான் இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார். அவரை பார்த்தா பரிதாபமா இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சொந்த காலிலே நின்று வெல்லக்கூடிய சக்தி படைத்த கட்சி. உங்களை போல் கூட்டணி கூட்டணி என்று கூட்டணிக்காக அலைகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே புரட்சி தலைவி அம்மா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கூட்டணி இல்லாம போட்டியிட்டு முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டலையை நிறுத்தி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி. உங்களை போல கூட்டணியை நம்பி நாங்கள் தேர்தலை நிற்கிறோம், மக்களை நம்பி நாங்கள் தேர்தலை நிற்கின்றோம். மக்கள் தான் எஜமானர்கள். இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு. திமுக எப்பொழுதுமே மக்களுடைய ஆதரவு இல்ல, கூட்டணியுடைய ஆதரவை வைத்து தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. அது நிலையானது அல்ல. ஒரு செஞ்சிருந்தா தானே மக்களை போய் சந்திக்க முடியும், மக்கள்கிட்ட வாக்கு கேட்க முடியும். போறாங்களே பல இடத்துல, எல்லாம் தொலைக்காட்சியில் பாக்குறோம்ல, திமுக எம்பி விரட்டி அடிக்கிறாங்க, திமுக எம்எல்ஏ விரட்டி அடிக்கிறாங்க, என்ன செஞ்சேன்னு கேட்கிறான். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்கள் எப்பொழுது கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்களோ அப்பொழுதே உங்களுக்கு தோல்வி நிச்சயம்.